போட்டி இன்னும் சில நிமிடத்தில் தொடங்க இருக்கிறது. ஆசான் மரியாதைக்குரிய செய்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலம்பாட்ட குழு நிறுவன தலைவர் மட்டுமல்ல, இன்டர்நேஷனல் Silambam ஃபெடரேஷன் தலைவர். இந்தியாவை தவிர வேற எந்த நாட்டிலிருந்தும் இங்கே வந்து இன்டர்நேஷனல் Silambam ஃபெடரேஷன் என்று சொல்ல முடியாது. ராஜ்குமார் என்றாலே ஒரு தனி பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு மாவீர ஆசான் அவர்கள். அடுத்து அது நம்ம ஆமா ஆ ஆ சூப்பர் சூப்பர், அருமையாக அற்புதம், சூப்பர் சூப்பர். ஆ ஆசான்கள் எப்படி ஆடினாலும் ஒரு ஸ்டைல் தான். இன்னும் சில நிமிடங்களில் போட்டி தொடங்க இருக்கிறது. தமிழனின் பாரம்பரிய வீரக்கலை Silambam. தமிழ்
முருகக்கனி ஆசான் இவர் கலை முதுமாமணி பட்டம் பெற்றவர். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து சிலம்ப ஆசான்களுக்கும் இவருடைய பெயர் நன்கு அறிமுகம். வரிசை என்று எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இந்த பல பேர் Kuthuvarisai குத்து வரிசைன்னு போகிறாங்க. ஆரம்பத்திலிருந்து நாங்கள் குத்து வரிசைக்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இதை முடித்தோடனே ஆசான்கள் மட்டும் வணக்கம் செய்து கொண்டு மாணவர்கள் போட்டிக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாம் முருகனி ஆசான்.
நாம் வணக்கம் செய்கிறோம். மாணவர்களுக்கான போட்டி தொடங்க இருக்கிறது.